அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, புரட்டாசி 22, அக்டோபர் 8 புதன்கிழமை, தேய்பிறை த்விதியை திதி, அஸ்வினி நட்சத்திரம், ஹர்ஷணம் நாம யோகம், தைத்துளை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாளில் வாஸ்து சம்பந்தமான ஒரு தகவலை நம்ம பார்ப்போம். நிறைய பேருக்கு பயன்படக்கூடிய ஒரு நல்ல தகவலாக இந்த தகவல் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த ஒரு தகவல் தெரியாமல் லட்சக்கணக்குகளை தாண்டி கோடிக்கணக்கு கொடுத்து ஒரு வீடு, ஒரு ஃப்ளாட் வாங்கி அந்த இடத்துல வந்ததுலேருந்தே ஏதோ கஷ்டம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கோயில் குளங்களுக்கு சென்று பூஜைகள் ஹோமங்கள்லாம் செய்து ஜாதகம் பார்த்து பரிகாரங்கள்லாம் செய்து அப்படி இருந்தும் கஷ்டங்கள் தொடர்ந்து வரும்போது வீடு இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தான் சரியில்லையோ, வீட்டை பார்க்கலான்னு சொல்லி அதன் பிறகு அந்த வீட்டை பார்க்கும்போது இது போல் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி வீடு மாற்றினதுக்கப்புறம் அவங்க சௌக்கியமாக இருக்கக்கூடியது அனுபவத்தில் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பேருக்கு இந்த ஒரு தகவல் போய் சேரணுன்றதுக்காக இந்த நாள் இதை சொல்கிறோம். அதாவது வாஸ்துன்னு என்ன பண்ணுறோன்னா, நம்முடைய வீட்டினுடைய அமைப்பு சரியாக இருக்கணும் அப்படின்றத பெரும்பாலானவர்கள் புரிந்து வைத்து இருக்கிறோம். என் வீட்டுடைய வாசல் இங்கே இருக்குது, என் வீட்டினுடைய அடுப்படி இங்கே இருக்குது, படுக்கை அறை இங்கே இருக்குது, கழிவறை குளியலறையெல்லாம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம். இது ஓரளவுக்கு பார்த்துட்டு சரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி, இல்லை கட்டும்போதே கூட இது இது இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லி போகக்கூடியவர்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறோம். ஏன்னா இது பற்றின நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு விஷயம் வேறு. நம்பிக்கை இருந்து எல்லாம் பார்த்தும் கூட நான் கஷ்டப்படுறேனே, தப்பு பண்ணிட்டேன்னா, வாஸ்துன்றது வீட்டுக்கு உள்ளே மட்டும் கிடையாது. அதுதான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய தகவல். வீட்டுக்கு வெளியிலையும் பார்க்கணும். அப்போ தான் அது முழுமை பெறும். உதாரணமாக ஒவ்வொருத்தருக்கு வெளியில் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஃப்ளாட் சிஸ்டம் அப்பார்ட்மெண்ட்னு எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஃப்ளாட் மிகச்சரியாக வீட்டுக்குள்ளே எல்லாம் இவங்க சொல்லி கட்டும்போதே கூட இருந்து அந்த பிளான் எல்லாம் பார்த்து கரெக்ஷன்லாம் பண்ணி கொடுத்து வாசல் ஜன்னல் நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் இப்படி தான் வரணும், இப்படிப்பட்ட அமைப்புலன்னு சொல்லி எல்லாம் பண்ணுறாங்க. கதவை திறக்கிறாங்க. அந்த தலைவாசலானது வடகிழக்கு பகுதியில் இருக்குது, வடக்கில் இருக்குது, கிழக்கில் இருக்குது. கிழக்கில் ஒரு வடகிழக்கு இருக்கும், கிழக்கு சார்ந்த வடகிழக்கு. வடக்கில் ஒரு வடகிழக்கு இருக்கும், வடக்கு சார்ந்த வடகிழக்கு. இப்படி கிழக்குலேயோ அல்லது வடக்குலேயோ தலைவாசல் இருக்குது, அல்லது வடகிழக்கில் இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போது வடக்கில் தலைவாசல் இருக்குது, வீட்டை திறந்த வெளியில் போகிறோம். வெளியில் போகும்போது ரைட் சைடு வடகிழக்கில் லிஃப்ட் இருக்குது.
மாடி படிக்கட்டுகள் வந்து கீழ்த்தளத்துக்கு போகிறதுக்கும் மேல் தளத்துக்கு போகிறதுக்குமானது இருக்குது. கிழக்கில் தலைவாசல் இருக்குது. கிழக்கு வழியாக வெளியில் போகும்போது, வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் போகும்போது லெஃப்ட், வடகிழக்கு, இந்த இடத்துல அந்த லிஃப்ட்டு படிக்கட்டு இருக்குது. வடகிழக்கில் இருக்கும்போது அந்த முனையிலேயே அந்த மூலையிலேயே இருக்குது அப்படின்னு சொன்னால் இது தோஷம். இது போல் வேறு என்னெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றது இருக்குது. அப்பயும் அந்த வீடு வாஸ்துப்படி முழுமை பெறாத வீடு அப்படின்றது தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதாவது வாஸ்துன்றது முதல்ல வீட்டுக்கு உட்புறம் அப்படின்றத பார்க்கணும். அப்புறம் வீட்டுக்கு வெளிப்புறம், அதாவது அந்த வீடும் பெட்வீன் அந்த காம்பவுண்டுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது. மூன்றாவது காம்பவுண்டுக்கு வெளியில் கூட எங்கே நமக்கு தெரு இருக்கிறதோ அந்த தெருவில் என்ன இருக்குது அப்படின்றது, இதெல்லாம் பார்த்தா தான் அது முழுமை பெறும், நமக்கு பலன் தரும். அதனால் யாரெல்லாம் வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் நம்பிக்கை இருந்து நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்களோ அல்லது ஒரு ஃப்ளாட்டில் வீடு வாங்கிறதுக்காக கட்டி முடித்த பிறகு வாஸ்துப்படி இருக்காதுன்னு சொல்லி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போதே போய் இருந்து பார்க்குறீங்களோ, அப்போது வெளியிலையும் கூட நீங்கள் செக் பண்ண வேண்டியது அவசியம். இந்த தகவலை தெரிந்து கொண்டு எல்லோரும் வந்து வளமோடு வாழணும். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மேஷ ராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன், கேது, கன்னியா ராசியில் சூரியன், துலா ராசியில் புதன், செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, ராசியில் சந்திரன் இருக்கார். அஸ்வினி நட்சத்திரம், சந்திரன் வந்து இன்றைக்கு கேதுவுடைய சாரத்தில் இருக்கார். சாரம் கொடுத்த கேது 5ஆம் இடத்துல இருக்கார். ராசியாதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறார். இது வரைக்கும் எடுத்துட்டா கூட நம்ம வந்து இதிலிருந்து என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா சந்திரன் முக்கியம். தினகதியில் தினப்பலன் சொல்கிறதுக்கு அவர் பெற்ற சாரம் கட்டாயம் முக்கியம். ஏன்னா சந்திரன் ஏறக்குறைய 2.25 நாட்கள் ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அப்போ இன்றைக்கு அவர் கேதுவுடைய சாரத்தில் இருக்கார் அப்படின்றத எடுத்துக்கணும். இப்படி இவர் இருக்கும்போது ராசியாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சாரம் கொடுத்த கிரகம் எங்கே இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக இதை தாண்டி நிறைய இருக்குது. 9 கிரகங்களையும் நம்ம கன்சிடர் பண்ணி தான் எந்த ஒரு பலனையும் சொல்லணும். அது இல்லாமல் இன்றைய நாளின் திதி, வார, நட்சத்திர, யோக கரணம் சொல்கிறோம் இல்லையா, பஞ்சாங்கம், அதெல்லாம் பார்க்கணும். கிழமையை பார்க்கணும். அந்த கிழமையை அடிப்படையாக வரக்கூடிய நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய யோகத்தை பார்க்கணும். இந்த நாளின் வேறு விஷயங்கள்லாம் கூட பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஆனால் இப்போ நம்ம எடுத்துட்ட வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. எதற்கு அனுகூலமாக இருக்குன்னா படிப்பு, கலை, வித்தை, பிள்ளைகள், பூர்வீகம், குலதெய்வம், தர்ம காரியங்கள், ஆன்மீகம் சார்ந்தது, சொத்து வாங்குவது, சேர்க்கறது, இதுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த நாள் சாதகமாக இருக்குது. இதில் எந்த ஒரு செயலை நீங்கள் செய்தாலும் கூட அது உங்களுக்கு முழுமையான வெற்றியையும் பலனையும் பெற்றுத்தரும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள், இது ஜென்ம நட்சத்திர தினமாக இன்றைய நாள் இருக்கு இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நாளில் பெரியவர்களுடைய ஆசை ரொம்ப முக்கியமானது, அதை பெற்றுவிட்டால் போதுமானது. பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் நல்ல பலனை பெறுவதற்கு தீர்க்கமாக சிந்தித்து உங்களுடைய அனுபவத்தின்படி முடிவெடுக்கும் போது பலன் கிடைக்க பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதகமான நல்ல பலனை சுலபமாக கூட பெறலாம் அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய எண்ணம் இன்றைய நாளில் மிகச் சரியாக உங்களை கொண்டு போகும். ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யக்கூடிய மனநிலை உங்களுக்கு இருக்கும். இன்னமும் சொல்லப்போனால் கிருத்திகை நட்சத்திரம் சூரியனோடது, சூரியன் சம்பந்தமான தொடர்பு நட்சத்திரம், ராசி, லக்னம், தசை, புக்தி அல்லது கோச்சாரப்படி ராசிக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னாலே அவங்க தன்னலம் மட்டும் கருத மாட்டார்கள், பிறருடைய நலன் கருதிய ஒன்றில் இருப்பார்கள். அப்படிப்பட்ட எண்ணமே இல்லையே, நான் அப்படி பார்க்குறேனே சில பேருனா அவங்க அப்படிப்பட்ட வேலையில் இருப்பாங்க. ஆக மொத்தம் ஏதோ ஒரு அந்த சோஷியல் சம்பந்தமான, சமூகம் சம்பந்தமான ஒரு தொடர்பு இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய செயலில் பிறருக்கும் பலன் கிடைக்கப் போகிறது. அதனால் அந்த செயல் வெற்றி அடையும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் ஏதாவது குழப்பமான ஒரு விஷயங்களை சரி பண்ணுறதுக்காக இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். குழப்பமான விஷயம்னு சொல்லும்போது நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தமாக எடுத்துக்கலாம், வைத்திய முறைகள் சம்பந்தமாக நீங்கள் சிந்திக்கலாம், அல்லது குடும்ப நபர்களிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி இருக்கலாம், வீடு கட்டுறது போன்றதாக இருக்கலாம், பயணங்கள் செய்கிறது, என்ன படிக்கணும்னு நீங்கள் இப்போது பார்க்குறது, இப்படி ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க முடியாத நிலை அல்லது குழப்பமான நிலை, அதிலிருந்து மீண்டு வருவதற்கான நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த சாதக பலனை தாராளமாக அடையக்கூடிய யோகமானது இருக்கிறது. பரோபகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் கிடைக்கக்கூடிய அம்சம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தை கடைபிடிக்கணும், குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் சவாலான காரியங்களை கூட செய்து சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, பணவரவை எதிர்பார்க்கலாம். நேரடியாகவே தனாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார், இருந்து கேதுவின் சாரத்தை பெற்றிருக்கார். அப்போ சூட்சுமமாக, மறைமுகமாக, புதுமையாக, வித்தியாசமாக ஒரு வழியின் மூலமாக உங்களுக்கு பணம் வரும். அப்புறம் சகோதர வழியில் பணம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், உடன் பணியாற்றக்கூடியவர்கள், இவர்கள் உதவி செய்து அதனால் பணம் வரக்கூடிய அம்சம் இருக்கிறது. இப்படியாக இன்றைக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம். இவங்களோடெல்லாம் கடன் பட்டிருக்கிறீர்கள்லாம் கடனை அடைக்கிறதுக்கு பணம் வரத்துக்கான அம்சம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை இன்றைய நாளில் அடையக்கூடிய யோகம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருந்து யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ இது உங்களுக்கு உகந்த நாள். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திட்டமிட்டு செயல்படணும். தெரிந்ததை மட்டும் செய்யணும். உங்கள் ரேஞ்ச் என்னவோ அந்த லிமிட்டில் மட்டும்தான் இன்றைய நாளில் உங்களுடைய பேச்சு, செலவு, உங்களுடைய செயல்பாடுகள், இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் இருக்கணும். அப்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வளர்ச்சி அடையக்கூடிய யோகமானது இருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து இன்னும் கொஞ்சம் நல்ல கூடுதலாக கொஞ்சம் மார்க் எடுக்கணும். இப்போ வாங்குறதை விட இப்போ செய்கிற வேலையிலேருந்து ஏதோ கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும். இந்த பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் ஒரு 10% வந்து டெவலப் பண்ணணும். இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இன்றைய நாளில் சிந்திக்கலாம், பலன் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, அற்புதமான பலனை இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராசியாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். கேதுவின் சாரத்தை பெற்றிருக்கார். கேது வந்து ஞானத்தை கொடுப்பார். கேது எதையும் வந்து சுருக்குவார், சின்னது பண்ணுவார், எதையும் வந்து தடுத்து விடுவார். கேதுவை போல கெடுப்பார் இல்லை. இப்படிலாம் இருந்தாலும் கூட ராகு வந்து ஒரு விஷயத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுவார், விரிவுபடுத்துவார். கேது வந்து அப்படியே எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதை வந்து குறைத்து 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 கடுகு அளவு எள்முனை அளவு கொண்டு வருவார். அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கேதுவுடைய இன்னொரு தன்மை என்னென்னா, அவர் வந்து மோட்சம் சம்பந்தமான விஷயங்கள், பற்றின்மை சம்பந்தமான ஒரு விஷயம், ஆராய்ச்சி சம்பந்தமான விஷயம் இதெல்லாம். அப்போது இப்போ நீங்கள் வந்து PhD பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இதற்கான அம்சம் சாதகமாக இருக்குது. ஒரு புதுமையை வந்து உங்களுடைய தொழிலில் புகுத்தணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயங்களை பற்றி தீர்க்கமாக சிந்தித்து அதை செயல்படுத்தலாம். ஒரு புதிய வைத்திய முறையை வந்து நீங்கள் செய்து நல்ல ஆரோக்கியம் பெறணும், நோய்களை சரிப்படுத்திக்கணும்னா அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இப்படியான விஷயங்கள்லாம் இன்றைக்கு அனுகூலமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான நல்ல பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளில் வந்து நம்ம நல்லா செயல்பட்டோம், நல்லா பேசணும், நல்லா படித்தோம், நல்லா வேலை பார்த்தோம், பிறருக்கு இது போல் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி படுக்க போகும்போது மன நிறைவு உங்களுக்கு உண்டாகும். 10ஆம் இடத்தை வந்து கர்மஸ்தானம்னு சொல்லுவோம், கடமையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பாடுபட வேண்டியது இருக்கும், உழைக்க வேண்டியது இருக்கும். பலன் தாமதமாகவோ அல்லது குறைவாகவோ கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புதமான நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். பேச்சாற்றல் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் உயர்கல்வி நிமித்தமான விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். தந்தைக்கு உதவணும் அப்படின்ற எண்ணம் இருக்கணும். அதுபோல் குருவுக்கு உதவணும், ஆசிரியருக்கு உதவணும், இப்படிப்பட்ட எண்ணம் இருக்கும். அதாவது பள்ளியில் கல்லூரியில் படிக்கக்கூடியவர்கள் வந்து ஆசிரியருக்கு ரைட் ஹேண்டாக இருப்பாங்க சில பேர்லாம். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டீச்சர்ஸ்க்கு, அந்த லெக்சரர்ஸ்க்கெல்லாம். அதுபோல் ஒரு விஷயத்தை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். அதுபோல் ஆஃபீஸில் வந்து சில பேர் வந்து மேனேஜருக்கு, அதுபோல் ஓனருக்கெல்லாம் ரொம்ப திக்காக க்ளோஸாக இருப்பீங்க. அப்படி அதாவது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க உங்கள் வேலையில். அதை இன்னும் நிறைய கற்றுக்கணும், அதை வந்து நல்லா செய்யணுன்ற பர்ஃபெக்ஷன்லாம் இருக்கும் உங்ககிட்ட. அதனால் உங்களை பிடிக்கும். அப்படிப்பட்டவங்களாம் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை அடைய முடியும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாகவும் தெளிவாகவும் இருக்கணும். பூர நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நல்ல பலனை இன்றைக்கு பெறப்போகிறீர்கள். பெரியவர்களிடத்திலிருந்து ஆசி பெறுவது, பாராட்டப்படுவது சாத்தியம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை இன்றைக்கு பெறுவீர்கள். உங்களுடைய ஊதியம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக உங்களுக்கு இருக்கிறது. அந்த 8ல் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடைய சாரத்தை பெற்றிருக்கார். அவர் 12ல் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் நேரடியாக ஒரு விஷயம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது, பலன் தரக்கூடிய விஷயம் தெரியாது, வேண்டான்னு விட்டுருவீங்க. பலன் தராத விஷயம் தெரிவது போல உங்களுக்கு இருக்கும். அதாவது மாயத்தோற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இன்றைய நாளில் பெரிய அளவிற்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, திடீர்னு வேலை மாற்ற போகிறேன்னு நினைக்கிறதோ, திடீர்னு வசிப்பிடத்தை மாற்றுறதோ, புது நபர்களை முழுமையாக நம்புவதோ, இதையெல்லாம் இன்றைக்கு செய்யக்கூடாது. நோயுற்றவர்கள் கூட இன்றைய நாளில் டயக்னோசிஸ் பண்ணும்போது, பரிசோதனைகள் செய்யும்போது வரக்கூடிய ரிசல்ட் நெகட்டிவாக இருக்குது, சாதகமாக இல்லைன்னு சொன்னால் உடனே பயம் கொள்வது, அழுவது, நம்பிக்கையை விட்டு விடுவது, அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யாமல் வெயிட் பண்ணி 2-3 நாள் கழித்து மீண்டும் ஒரு முறை அந்த பரிசோதனை செய்யும்போது அது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் உடனே ரியாக்ட் பண்ணாமல் இருந்தாலே போதுமானது. சந்திராசிரம சிக்கலை தவிர்த்து விடலாம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கத்தை கொஞ்சம் அதிகமாக பெறுகிறீர்கள். அதனால் முடிந்த அளவிற்கு தனித்து இருக்கிறது, மௌனமாக இருக்கிறது, என்ன பேசணுமோ அளந்து பேசுறது, அதை கடைபிடிக்கலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். பிறருக்காக அல்லது பொது நலனுக்காக பாடுபடும் போது. துளாராசி அன்பர்கள், இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. சமயோசிதமாக நடந்துப்பீங்க. பிறர் மனதை புரிந்து அவங்கக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், அதெல்லாம் தெரிந்து கொண்டு நல்ல பெயர் எடுக்க முடியும். நல்ல ஒரு அந்யோன்யமான தம்பதிகளாக மனமானவர்கள் இருக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியும். நல்ல குடும்பமாக குடும்ப நபர்கள் சேர்ந்து இருக்க முடியும். பிறருக்கு உதாரணமாக இருக்க முடியும். சாதகமான நாளாக இருக்கிறது. அந்த மன வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வது வரன் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. தாராளமாக அதற்கான வேலைகளை, முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். ஏன்னா 7ல் சந்திரன் இருக்கார், ராசியில் செவ்வாய் இருக்கார். இந்த 2 பேரும் பார்த்துக்கிறாங்க. சுக்கிரன் குருவுடைய தொடர்பு இவங்களுக்கு கிடைக்கிறது. நடுவில் புதன் வந்திருக்கார். அதனால் சரியான முடிவுகளை திருமணம் சார்ந்த விஷயங்களில் எடுக்க முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான பலனை பெறுகிறீர்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வேலை செஞ்சு அது நடக்கலை, ஆனால் கண்டிப்பாக அதை செய்யணும். அந்த வேலையை இன்றைக்கு செய்து பார்க்கலாம். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். குழப்பமாக, சஞ்சலத்தோடு, கவலையோடு, பயத்தோடு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கொஞ்ச நேரம் இருந்து ஆசுவாசப்படுத்தி கொண்டு அதன் பிறகு நீங்கள் வேலை செய்யணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை பெறுகிறீர்கள். வீடு பார்க்கணும், மனை பார்க்கணும், வாகனம் பார்க்கணுன்னா இன்றைக்கு அதுக்காக போகலாம். நல்லதாக உங்களுக்கு அமையும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இது போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் கூட வெற்றி பெறக்கூடிய யோகத்தை இந்த நாள் உங்களுக்கு தருகிறது. கடன் பட்டு இருந்தாலும் கூட அந்த கடனை அடைச்சிருவோன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். உடல் உபாதை இருந்தாலும் கூட மீண்டு வந்துடலான்ற எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆக மொத்தம் இது உங்களுக்கு சாதகமான நல்ல பலன் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வசதிகளை மேம்படுத்தி கொள்ளலாம். வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள தேவையான பொருட்கள்லாம் வாங்கலாம். பண உதவி கிடைக்கக்கூடிய அம்சமும் கூட இந்த நாளில் சாதகமாக இருக்குது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை அனுசரித்து போகணும். ஒரு வாக்குவாதம் நடந்தால் பகையாக விரோதமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாக்குவாத தர்க்கம் போன்ற விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளில் உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு பணமோ அல்லது படிக்கிறதுக்காக ஃபீஸ் கட்டுறதுக்கு பணமோ கைவந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு அம்சமானது சாதகமாக இருக்கிறது. அதாவது பெற்றோரிடத்தில் அடுத்த ஆண்டு திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, அந்த ஆண்டு வந்துருச்சு, அப்போ திருமணத்திற்கு நீங்கள் சம்மதம் தெரிவிக்கணும். அதே போல் ஒரு சில பேர் திருமணம் ஆயிருந்தாலும் கூட குழந்தை பெற்றுக்கொள்வதை தள்ளி போட்டிருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் இது சரியான காலமா அப்படின்றத ஒரு முறை பார்க்கலாம். அது இப்படிப்பட்ட அம்சம்லாம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவது, திருமண விஷயங்களுக்கு சம்மதம் தெரிவிப்பது, புத்திர பேறு கிடைக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் இந்த நாளில் பலனாக இருக்குது. மூல நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். தெளிவாக இல்லைன்னா யார் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் சொல்வார்களோ அவர்களோடு கொஞ்ச நேரம் பேசினா போதும், தெளிவாயிடுவீங்க. பூராட நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறுவீர்கள். உங்களுக்கான சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் வாங்குவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் வெளியூர் போகணும், ஏதாவது பயணங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். பெரிய நபர்களை, தலைவர்களை, அதிகாரிகளை பார்க்கணுன்னு சொன்னால் இந்த நாளில் போய் பார்க்கும்போது எதற்காக போகிறீங்களோ அந்த வேலை சுலபமாக நடக்கும். அவங்க அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு அறிமுகமாகும்போது நண்பர்களாக பரிச்சயமானவர்களாக ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட மிகுதியாக இருக்குது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் கணவன் மனைவி ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு வேலை இல்லைன்னு சொன்னால் அந்த வேலை கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. அதாவது கணவனுக்கு வேலை இருக்குது, மனைவிக்கு இல்லைன்னா கணவனால் வேலை கிடைக்கும். மனைவிக்கு இருக்குது, கணவனுக்கு இல்லைன்னா அந்த மனைவியால் வேலை கணவனுக்கு கிடைக்கும். யாருக்கு வேலை இல்லையோ இருக்கக்கூடியவர்களால் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதுபோல் மணமான மூத்த சகோதரர் வீட்டில் இருந்தால் அடுத்த சகோதரருக்கு அல்லது சகோதரிக்கு இந்த நாள் திருமண விஷயங்களை பார்த்தா நடந்துடும். பெரும்பாலும் வீட்டில் பெண் பிள்ளைகள் மன வயதிலிருந்து அவங்களுக்கு தான் முதல்ல திருமணம் பண்ணுவோம். அப்படி நடந்திருந்தால் அடுத்து இருக்கக்கூடிய தம்பிக்கோ அல்லது அந்த பெண்ணுடைய அண்ணனுக்கோ இந்த பெண் மூலமாக அந்த பெண்ணுடைய அந்த கணவன் மூலமாக, மாப்பிள்ளை மூலமாக வரன் வது அமையக்கூடிய யோகமானது இந்த நாளில் இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெறுவீர்கள். பெரிய மனிதர்களுடைய அறிமுகம், நட்பு உங்களுக்கு கிடைக்கும். இவர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும், குழப்பிக் கொள்ளக்கூடாது. அவசரம், கோபம் போன்ற விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர்க்கணும். குறிப்பாக ஒரு பெரிய விலை அதிகமாக கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருளோ சொத்தோ இதில் அவசரப்படக்கூடாது இன்றைக்கு. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடன் தேவைன்னா முயற்சிக்கலாம். ஏதாவது பிரச்சனை இருந்தால் பிறரோடு சமாதானமாக போகிறதுக்கு உகந்த நாள்னு இந்த நாளை சொல்லலாம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளின் பணிகள் அனைத்தும் மிகச் சிறப்பாக நடக்கும். இன்றைய கடமைகளை திருப்திகரமாக செய்து முடிப்பீர்கள். பிறருக்கு உதவக்கூடிய மனநிலையில் இன்றைக்கு இருப்பீர்கள். அதாவது உடன்பிறப்புகள் அல்லது உறவினர்கள் இவர்கள் மீது அதிகமான அக்கறையை உங்களால் காண்பிக்க முடியும். இவங்களே எப்படியாவது நம்ம கை தூக்கி விடணுன்ற எண்ணம் கூட உங்களுக்கு இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புதமான பலனை பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. நினைத்ததை சாதிக்கலாம். சதய நட்சத்திர அன்பர்கள் தெளிவு நிதானத்தோடு இருக்கணும். புதிய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் என்ன ஒரு காரியம் செய்கிறீர்களோ அதில் வெற்றி பெறுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள். இன்றைய நாளின் பணிகளை செவ்வனே சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்யலாம். பிள்ளைகளுக்கு உடல் உபாதை இருந்தால் அதை உங்களால் சரி செய்ய முடியும். கடன் பிரச்சனை இருந்தால் அதிலிருந்து விடுபடுவதற்கான வழி உங்களுக்கு தெரிய வரும். உடல் உபாதையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அம்சமும் சாதகமாக இருக்கிறது. புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நல்ல பலனை பெறக்கூடிய யோகம் இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. பண வரவை எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கோபதாபங்களை கைவிடணும். உழைப்பு, உங்களுடைய உயர்வு, இலக்கு, இதில் தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நல்ல பேச்சாற்றல், நல்ல பண வரவு, குடும்பத்தில் சந்தோஷம்னு சொல்லக்கூடிய சாதக பலனை இன்றைக்கு பெறுகிறீர்கள். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.